Hi friends, இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் பூண்டு மிளகாய் தொக்கு பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துருவோம். வரமிளகா நூறு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு நூறு எடுத்து வச்சுருக்கேன். நல்ல பூண்டு உளிச்சு வச்சுருக்கேன். ஒரு அச்சு வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் நூறு எண்ணெய். புளி வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எல்லாமே வெறும் சட்டியில் வச்சு வணக்க போகிறோம். அதான் வெறும் ச வெறும் சட்டி எண்ணெய் ஊற்றாமல் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒவ்வொன்றா போட்டு வறுத்தெடுக்கலாம். வரமிளகாய் போட்டுருவோம். வரமிளகாய் போட்டு நல்லா வறுத்தெடுக்கலாம். உடச்சா உடையிற மாதிரி இருக்கணும். நல்லா காரசாரமாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு இது ஊறுகாய் மாதிரி நம்ம மூடி வச்சு சாப்பிட்லாம். சாதத்து கூட சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்கும். மிளகா நல்லா வறுபடணும். நல்லா உள்ள வ விதையெல்லாம் சூடாகிற மாதிரி நல்லா வறுபடணும். அப்போ தான் மிக்சி ஜாரில் போட்டு பொடிக்கும்போது நல்லா பொடியும். நல்லா வறுபட்டுருச்சு. கலகலான சவுண்டு வருது. நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அதையவை
நான் நெட்டியோடு தான் மிளகா போட்டிருக்கேன்.
எல்லாம் தனித்தனியாக போட்டு வறுக்க போகிறோம்.
நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க.
மிளகா ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துட்டோம். இனி அடுத்தது நம்ம பூண்டு போட்டுடலாம். நல்லா வறுபடட்டும். அதுவும் அதே மாதிரி நல்லா வறுபடட்டும். ஒரு பச்சை வாசம் போகிறதுக்கு தான். நல்லா வறுபட்டுருச்சு பூண்டு. இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அதிலேயே நம்ம உப்பு போட்டு வறுத்துடலாம். உப்பு நல்லா சூடாயிடுச்சு. அதையும் வாரி எடுத்துடலாம். ஜஸ்ட் ஒன்று சூடு பண்ணுறது தான் நம்ம. அந்த பச்சை வாசம் போகிறதுக்கு வெள்ளை வெங்காயம் காரல் இருக்கும், பச்சையாக இருக்கும்போது அந்த காரல் போகிறதுக்கு வேண்டி தான் நம்ம வெள்ளை வெங்காயம் நல்லா வறுத்துருக்கோம். அடுத்து புளி போட்டு வறுத்துடலாம். புளியும் நல்லா வறுபட்டுருச்சு.
புளியை எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு எல்லாம் அரைக்கணும். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரை சுத்தமாக நல்லா தொடச்சிக்கணும், தண்ணி இல்லாமல். தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கக்கூடாது. அதில் ஃபஸ்ட்டு வரமிளகாவை போட்டு நல்லா நாலு சுற்று சுற்றிட்டோம்னா பொடிஞ்சிரும். நைஸாக பொடிக்கக்கூடாது, தரு தருன்னு தான் பொடிக்கணும். ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் பொடிக்கணும். அதுலேயே பூண்டு போட்டுடலாம். உப்பு எல்லாத்தையும் போட்டுருவோம். புளி எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பு பத்தாதுன்னு நான் உப்பு போட்டிருக்கேன். அதிலே வெல்லத்தையும் போட்டுருவோம். வெல்லத்தையும் போட்டு நல்லா நாலு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். சுற்றிட்டு வந்தாச்சு. இதில் இனி வந்து எடுத்து வச்சுருக்கேன் நல்லெண்ணெய் ஊற்றிடுவோம். நூறு எண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். போட்டு நல்லா மிக்சியில் மறுபடியும் நாலு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். எல்லாம் மிக்ஸ் ஆயிரும் எண்ணெயில். ஒரு இலக்கு இலக்கி விட்டுட்டு ஓட்டிகிட்டு வந்துடுவோம். சூப்பராக அரைஞ்சிருச்சு பாருங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. வெளியிலே வச்சுக்கலாம். வேணால் கொஞ்சம் கூடி நல்லெண்ணெய் லேசாக சூடு பண்ணி மேலால் ஊற்றி வச்சா பாட்டிலில் சூப்பராக இருக்கும், கேடே வராது. அதில் ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து போட்டு வச்சிடலாம். பாட்டிலெல்லாம் நல்லா தொடச்சி தண்ணியே இல்லாமல் சுத்தமாக எடுத்து வச்சுருவோம். பாட்டிலெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்படி தான் கட்டியாக இருக்கும். நல்லா செம டேஸ்ட்டாக இருக்கும். கைப்படாமல் வச்சா நல்லா கொஞ்ச நாளைக்கு கேடே வராது. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, எல்லாத்துக்கும், சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு, ஊறுகாய் மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இல்லை, கைப்படாமல் தண்ணி படாமல் இருந்தால் வெளியிலேயே வைக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் இன்றைக்கி கோதுமை தோசைக்கு தான் வச்சு சாப்பிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.
செமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.